உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, கத்திக்கால் ரக குஞ்சுகள் விற்பனைக்காக இருக்குதுங்க. ஒரு மாத குஞ்சுகளும் ரெண்டு மாத குஞ்சுகளும் அதை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த குஞ்சுகள் எல்லாமே ரெண்டு மாத குஞ்சுகள்ங்க. இது எல்லாமே வந்து கத்திக்கால் ரக குஞ்சுகள் தாங்க. இந்த குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் இருக்குதுங்க. இது வந்து ஒரு குஞ்சினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி எண்பது ரூபாங்கிற விலைக்கு கொடுக்குறேன்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குஞ்சுகள் எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா பெருவெட்டில் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதிலே வீடியோலேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மா ஒரு மாத குஞ்சுகளும் விற்பனைக்கு இருக்குது. அதையுமே வந்து நீங்கள் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் இவர் பார்த்திங்கன்னா எல்லா வகையான தடுப்பூசிகளும் மருந்துகளுமே கொடுத்து ரொம்ப அருமையாக வளர்த்துட்டு வந்துட்டுருக்காரு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து ஒரு மாத குஞ்சுகள்ங்க. இதனுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி வந்து கொடுக்குறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. ஒரு ஜோடி வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபாங்கிற விலைக்கு கொடுக்கலானா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு மாதத்துக்கு பக்கமே மேலேயே ஆயிடுச்சு. ஏன்னா வீடியோ கொடுத்து எனக்கு அவர் வந்து ஒரு வாரம் ஆக போகுதுங்க. உங்களில் யாருக்காவது பெருவெட்டில் நல்லா பெருவடை குஞ்சுகள் வேணும் அப்படின்னும், அதுவும் கத்திக்கால் ரக குஞ்சுகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புங்க. இவரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் கண்டிப்பாக வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெகுலராக பண்ணிக்கிட்டு தான் இருக்காருங்க. என்ன தான் டிரான்ஸ்போர்ட் பண்ணாலும் நம்ம நேரில் போய் பார்த்து வாங்குற மாதிரி இருக்காதுங்க. ஏன்னா குஞ்சுகள்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. கலர் கலராகவும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலராக வந்து நம்ம நேரில் போனோம்னா பார்த்து வாங்கிக்கலாங்க. ஒரே இடத்துல எண்பது குஞ்சுகள் வந்து எங்கேயுமே கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம். அதுவும் இல்லாத கலப்படம் இல்லாமல் தூய பெருவடையில் நல்ல கத்திக்கால் ரக குஞ்சுகளில் கிடைக்கிறது கஷ்டங்க. வேணுங்கிற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.